பாருங்க, நம்ம வாசல்ல தான் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே இருந்து பாருங்க, நிலா அப்படியே நிலா வெளிச்சத்துல சமைக்கிற மாதிரி இருக்கு. முழு நிலாவா அழகா இருக்கு பாக்குறதுக்கு. நான் மட்டும் பார்த்தா பத்தாது, நீங்களும் பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க.
பாருங்க, அப்படியே வந்தோம்னா இந்த பக்கம் இருட்டாக இருக்கா, அப்படியே கேமராவை அப்படியே திருப்பினோம்னு வச்சுக்கோங்க, கண் கொள்ளா காட்சியை பார்க்கலாம் நீங்கள். பாருங்க, அந்த தென்னை மரத்து இடையில முழு நிலாவோட வெளிச்சம்.
அப்புறம் ஒண்ணே ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம சேனல் வந்து மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் வரும் வரும்னு எதிர்பார்க்குறேன். ஆனால் வரவே இல்லை. அது வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நம்ம மூணு லட்சம் வந்துடலாம். அதனால வீடியோ மட்டும் பார்க்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போ மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, எங்களுடைய இரவு சமையல் தான் பார்க்க போறீங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு வாசல்லே வரகடுப்பில் வந்து இன்னைக்கு சூப்பராக நாட்டு நண்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கான பொருள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து குழம்பு தாளிச்சு ஊற்றிடலாம். மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் வந்து நண்டு வந்துட்டு நாங்கள் இப்போ நைட்டில் தான் போய் பிடிச்சிட்டு வந்தோம். பிடிச்சிட்டு வந்துட்டு செல்வி அக்கா இப்போ தான் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. நானும் குளிச்சுட்டு வந்து இப்போ தான் வந்து வெளியிலேயே விறகடுப்பில் வச்சுருவோம் மண் சட்டியிலன்னு சொல்லிட்டு. அது நம்ம கேஸில் வைக்கிறதுக்கும் விறகடுப்பில் வைக்கிறதுக்கும் அந்த டேஸ்ட் மாறும். சரி நல்லா இருக்குமா அப்படின்ட்டு தான் வெளியில் வச்சுட்டோம். இன்னைக்கு ரொம்ப கிட்டக்க வச்சுருக்கோம்னா கொஞ்சம் தூரமாக வச்சா வெளிச்சம் பத்தாதுன்ட்டு தான் வீட்டை வாசப்படிக்கிட்டே வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் சேர்த்துருந்தேன், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. தாளிக்க சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூடயே வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துப்போம். நான் எல்லாமே உள்ளே கட் பண்ணி எடுத்து வந்துட்டேன். மயிலம்மா. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடயே தக்காளி சேர்த்து வதக்கிப்போம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன்.
நண்டு குழம்பு வந்து கொஞ்சம் இப்போ வந்து கடல் நண்டு குழம்புக்கு வந்து நம்ம புளி சேர்க்க மாட்டோம். அது வந்து சிக்கன் மாதிரி செய்வோம். ஆனால் வயல் நண்டு குழம்புக்கு வந்துட்டு புளி சேர்க்குவோம். அது ஒரு டேஸ்ட்டு மாறும். சின்ன எலுமிச்சம்பழம் சைஸில் வந்துட்டு புளி கரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடயே மசாலா சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு தூள், நம்ம மண்ணை மாமி மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. அப்படியே புளி தண்ணியை வந்து மசாலா கலந்து வச்சுருக்கோம், அப்படியே சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறப்பே கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். குழம்பு நல்லா கொதியட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம இந்த நண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்ப மூடி வச்சிடுறேன். குழம்பு நல்லா கொதியட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நண்டு சேர்த்துக்கலாம். நண்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சேர்த்து பாருங்க, நம்ம வாசலில் தான் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே ஏந்து பாருங்க, நிலா அப்படியே நிலா வெளிச்சத்தில் சமைக்கிற மாதிரி இருக்குது. முழு நிலாவாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் மட்டும் பார்த்தா பத்தாது, நீங்களும் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க.
பாருங்க, அப்படியே வந்தோம்னா இந்த பக்கம் இருட்டாக இருக்கா. அப்படியே கேமராவை அப்படியே திருப்பினோம்னு வச்சுக்கோங்க, கண் கொள்ளா காட்சி பார்க்கலாம் நீங்கள். பாருங்க, அந்த தென்னை மரத்து இடையில முழு நிலாவோட வெளிச்சம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நைட்டில் அந்த பேக்ரவுண்ட் சவுண்டில் சூப்பராக இருக்குது பாருங்க, அமைதியாக இருக்குது. இந்த பக்கம் செல்வி அக்கா வீட்டில் டிவி ஓடிக்கிட்டு இருக்கு.
நாடகம் ஓடும்.
நாடகம் தான், சீரியல் தானே. இந்த பக்கம் நம்ம வீட்டில் நண்டு குழம்பு. ஆனால் இதெல்லாம் இன்றைக்கி பாதி லைட்டு எரியலை, இன்றைக்கி வெளிச்சம் இல்லை.
அழகாக இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு.
இப்போ எனக்கும் உள்ளார கேஸ் அடுப்பில் நின்றுக்கிட்டே சமைக்கிறது காலை குதிகால் வலி வருது. குதிகாலை வலிக்குதா நின்றுக்கிட்டே செய்கிறதுக்கும் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துட்டு நம்ம உட்காந்துட்டு அப்படியே தாளிச்சு பக்கத்துலேயே குழம்பு பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம மட்டன் சத்தை ரிலாக்ஸாக வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்குது. இப்படி உட்காந்து சமைக்கிறது தான் இப்போ எனக்கே பிடிச்சிருக்கு. முன்னாடியெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே தான் அடுப்பு இருக்கும். எல்லார் வீட்லேயும் கிராமத்தில் பார்த்திங்கன்னா கிச்சனுன்னு தனியாக இருக்காது, வீட்டுக்குள்ளேயே தான் அடுப்பு இருக்கும். உட்காந்து தான் கீழே அடுப்பு எரிப்போம். அப்படியே கொஞ்சம் நாள் ஆக ஆக தான் நின்றுக்கிட்டு சமைக்கிற மாதிரி வந்தது. அப்போ வந்து உட்காந்துக்கிட்டே சமைச்சிக்கிட்டு இருந்துட்டு டக்குன்னு நின்றுக்கிட்டு சமைக்கிறப்ப அது ஒரு மாதிரி ஆசையாக இருந்தது. இப்போ நின்று நின்று சமைச்சு கால் வலி வந்து இப்போ உட்காந்து சமைச்சா ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ அப்படி தான் எனக்கு இருக்குது. இன்னைக்கு காலையிலேருந்து ஆனால் கொஞ்சம் வேலையா எனக்கே ரெண்டு குதிகாலும் வலிக்காது, ஒரு குதிகால் மட்டும்தான் வலிக்கும். அதுவும் ரைட் சைடு உள்ளது வலிக்குமா. அந்த அதுக்கு இப்படி உட்காந்துக்கிட்டு சமைக்கிறது எனக்கு ரிலாக்ஸாக இருக்குது. உங்கள் யாருக்கெல்லாம் அப்படி தோணும்னு சொல்லுங்கள், யாருக்கெல்லாம் குதிகால் வலிக்குதுன்னு சொல்லுங்கள். அந்த வலிக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு இப்போ தான் முன்னாடி திருப்பூரில் இருந்தப்போ ஃபஸ்ட்டு வலிச்சிச்சு, ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வலிக்கலை. இப்போ திரும்ப ஸ்டார்ட் ஆகுது எனக்கு. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு, அதனால் திறந்து விட்டுருக்கேன். நல்லா கொதிக்கிட்டு கொதிச்சு அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நண்டு சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நண்டு சேர்த்துக்கலாம். இது வந்து எல்லாமே நண்டு கொழுப்பு இருக்கா, அதனால் தண்ணியில் போட்டோம்னா அந்த கொழுப்பெல்லாம் வந்து கரைஞ்சிரும்ட்டு இந்த பாருங்க அந்த கொழுப்பு அந்த மஞ்சள் கலர், அதனால் தண்ணி வடியட்டுன்னு எல்லாத்தையும் கவுத்து வச்சுட்டு போயிட்டு செல்வி அக்கா. இப்போ எல்லாத்தையும் அப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்துப்போம் நண்டெல்லாம். மூணு ஆறு ஒன்பது பதினொன்று பதிமூணு, மொத்தம் பதினஞ்சு நண்டு பிடிச்சிருக்கோம். அதுக்கு தான் கவுண்ட் பண்ணேன். பதினஞ்சு
சரி, ஒம்பது பொட்டியில் அதுக்கப்புறம் மூணு மூணு தானே எடுத்து போட்டால் ரெண்டா?
மூணு
அப்படின்னா பன்னெண்டு இல்லையா?
பன்னெண்டு பன்னெண்டு அப்போனா பதினாறு நண்டு.
ஆ, பதினொன்றுங்கிற
சாரி, கணக்கில் நாங்கள் கொஞ்சம் வீக்கு. இது வந்துட்டு காலு நெறி
நெஞ்சு பகுதி.
நெறி
நாங்கள் அதை வந்து நரின்னு சொல்லுவோம்.
நரி நெறி எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட வேண்டியதுதான். நண்டு போட்டு நல்லா கொதிக்கட்டும்.
பூண்டை தட்டி போடலையா?
இந்தா தட்டிட்டு வர போயிட்டு நண்டு சேர்த்து குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இது கூடயே பூண்டு மிளகு ரெண்டும் வந்து தட்டி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இது சேர்த்தாதான் அந்த நண்டு குழம்புக்குள்ள வாசனையே அப்படியே தூக்கும். போட்டு அப்படியே கொதிக்கட்டும்.
அம்மா நல்லா வாசம் வருதா?
வாசம் பட்டை கிளப்புது.
ம் பாருங்க, சூப்பராக வயல் நண்டு குழம்பு வச்சாச்சு. இன்றைக்கி வந்து நைட்டுக்கு வந்து நாங்கள் சாப்பாட்டோட ஊற்றி தான் சாப்பிட போகிறோம். நண்டு குழம்பு வந்து சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், தோசை இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். வயல் நண்டுல வந்து நம்ம இன்றைக்கி குழம்பு வச்சுருக்கோம். இது ரொம்ப நல்லது. நண்டு வந்து சளி அப்படியே சரியாகும். இதில் மருந்து குழம்பு மாதிரி உடம்பு வலிக்காக அரைச்சி வைப்பாங்க, அது மாதிரி வச்சு சாப்பிட்லாம். ரசம் வச்சு சாப்பிட்லாம், குழம்பு வறுவல் அது மாதிரி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி சூப்பராக நண்டு குழம்பு வச்சுருக்கோம். அந்த வீடியோ உங்களுக்கு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நாங்கள் வந்து நண்டு போய் நைட்டில் பிடிச்ச வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். அந்த வீடியோ சூப்பராக இருக்கும். நாங்கள் இது வரைக்கும் இது மாதிரி நைட் நேரத்தில் போய் நண்டு பிடிச்சதில்லை, எனக்கே புதுசாக இருந்தது. அந்த வீடியோவும் பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி நண்டு குழம்பு செஞ்சுருக்கோம். இந்த வீடியோவும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். அப்புறம் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம சேனல் வந்து மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் வரும் வரும்னு எதிர்பார்க்குறேன். ஆனால் வரவே இல்லை. அது வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம மூணு லட்சம் வந்துடலாம். அதனால் வீடியோ மட்டும் பார்க்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போ மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். இப்போ போயிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம்.